This video sponsored by School of Business Organisation. இந்த கம்பெனி வந்து கவர்மெண்ட் அப்ரூவலோட ரொம்ப ஜென்யூனாக நடந்துட்டு இருக்க ஒரு கம்பெனி. இதில் யார் வேணாலும் சேர்ந்துக்கலாம். இதில் ஜாயின் பண்ணி நிறைய பேர் இப்போ ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எஸ்பிஓ மூலியமாக ஏர்ன் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்மளோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஹோம் மேக்கர் இல்லை எனி ஜாப் எதில் இருந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் தான் இதில் ஒர்க் இருக்கும். ஸோ ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன். எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸும் சொல்லிடுவாங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணு.
Hi friends, welcome to உணவில் மருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் இஞ்சி. இஞ்சியோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அதில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இஞ்சினா என்னன்றதை பார்த்துருவோம். நம்மளோட பாரம்பரிய சமையலில் சைவம் மற்றும் அசைவம் எந்த உணவுகளில் எடுத்தாலும் இந்த இஞ்சி வந்து முக்கிய பங்காக இருக்குது. ஏன்னா இஞ்சியில் ஒரு சுவை மற்றும் நறுமணத்தை கொடுக்கக்கூடிய பங்கு அதுக்கு இருக்குது. ரொம்ப வருஷமாகவே இஞ்சி வந்து இந்தியா மற்றும் சீனாவில் விளைவிக்கப்பட்டு சமையலில் முக்கிய பொருளாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இது வந்து பழைய மருத்துவ குறிப்புகளை பார்த்தா இஞ்சி பச்சையாகவும் காய வைத்தும் மருத்துவ முறைகளில் வந்து பயன்படுத்தப்படுகிறது என்று ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. கிமு நாலாம் நூற்றாண்டு நூற்றாண்டில் வந்து சீன நாட்டு குறிப்புகளின்படி இஞ்சி வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, உபாதைகளுக்கும், சுவாச பிரச்சனைகளுக்கும், வயிற்றுப்போக்கு, காலரா, பல்வலி, இரத்த கசிவு போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாக இந்த இஞ்சி விளங்குது. சீன மூலிகையாளர்களும் கூட இஞ்சியை வந்து இருமல் மற்றும் சளி தொந்தரவுகளுக்கு மருந்தாக பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நூற்றாண்டில் ஸ்கர்வி எனப்படும் விட்டமின் சி குறைபாட்டினால் உண்டாகும் நோய்க்கு இஞ்சியை வந்து மருந்தாக சீனர்கள் பயன்படுத்தி வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவில் ஆயுர்வேத குறிப்புகளில் இஞ்சி மிக முக்கிய மூலிகை பொருளாக முன்னிறுத்தப்படுகிறது. ஆயுர்வேத மருத்துவ பயிற்சியாளர்கள் இஞ்சியை வந்து ஜீரண சக்தியை பெருக்குவதற்காகவும் பசியை தூண்டுவதற்காகவும் உடலில் இருக்க நுண்ணிய பாதைகளை சுத்திகரிப்பதற்காகவும் சக்தி வாய்ந்த மருந்தாக இதை பரிந்துரைக்கின்றனர்.
உடல் தசைகளுக்கும் வலுவூட்டக்கூடிய ஊட்டச்சத்துக்களை மேம்படுத்துகிறது. மேலும் இஞ்சி வந்து ஆயுர்வேதத்தில் மூட்டு வலிகளுக்கும் சுவாச பிரச்சனைகளுக்கும் முக்கியமாக மலச்சிக்கல் பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைஞ்சிருக்கு. இதனால தான் ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருடங்களுக்காகவே இந்த இஞ்சி வந்து நம்ம மசாலா பொருளாகவும் மருத்துவ பொருளாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதோட மருத்துவ குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து செரிமானம் தான். இஞ்சி வந்து செரிமான சக்தியை மேம்படுத்துகிறது மற்றும் பசியை தூண்டுகிறது. இதை வந்து ஆய்வுலையே கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அஜீரணம், மலச்சிக்கல் மற்றும் வயிற்று உபாதைகளை சரி செய்யும் குணம் கொண்டது. அடுத்து வந்து குமட்டல் மற்றும் வாந்தி. கர்ப்ப காலத்தின் போது ஏற்படும் காலை நோய், அதில் அறுவை சிகிச்சை அல்லது கீமோதெரப்பி தொடர்பான குமட்டல் மற்றும் வாந்தியை குறைப்பதில் இஞ்சி வந்து நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்குது. அடுத்து வந்து அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள். இஞ்சியில் உள்ள ஜிஜரால் அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற விளைவுகளை கொண்டுள்ளது. இது வந்து மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க உதவியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி. இஞ்சியில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் உடல் நோய் எதிர்ப்பு ச மண்டலத்தை வந்து பலப்படுத்துகிறது. இதனால் நம்மளுக்கு உடல் தொந்தரவு வந்து கம்மியாக இருக்குது. அடுத்து வந்து இதய ஆரோக்கியம். தினசரி டெய்லியுமே நம்ம இஞ்சி எடுத்துக்கும் போது உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு மற்றும் கரோனரி இதய நோய் போன்ற நாள்பட்ட நோய்களிலிருந்து பாதுகாக்க உதவியாக இருக்குது. ஸோ இதை அடிக்கடி இஞ்சியை வந்து நம்ம டெய்லியும் கூட எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு அதில் சத்துக்கள் நிறையா இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சளி மற்றும் இருமல். சளி, இருமல் மற்றும் சுவாச பிரச்சனைகளுக்கு இஞ்சி வந்து ஒரு சிறந்த வீட்டு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. முக்கியமாக நம்ம இஞ்சியை வந்து இஞ்சி டீ போட்டு குடிக்கலாம். இதனால் சளி மற்றும் தலைவலிக்கு நிவாரணம் தரும். சின்ன பிள்ளைகளுக்குமே இஞ்சி சாறு அதில் கொஞ்சம் தேன் கலந்து கொடுத்தோம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு சளி பிடிக்காமல் பாதுகாப்பாக வச்சுக்கிறோம். சளி அதிகமாக இருந்தாலும் அதை வெளியேற்றிடும். அடுத்தது வந்து இரத்த சர்க்கரை அளவு. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் கொழுப்புகளை குறைக்கவும் இஞ்சி வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. இதில் முக்கியமாக உடல் எடை குறைக்க பெரும் பங்கு இஞ்சிக்கு இருக்குது. டெய்லியுமே இஞ்சி சாறு எடுத்துக்கிறதுனால உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளையும் டாக்ஸின்களையும் வெளியேற்றி நம்ம உடல் மெலிகிறதுக்கு ஒரு உதவியாக இஞ்சி வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ டெய்லியுமே நம்ம இஞ்சி சாறு கொஞ்சம் எடுத்துக்கும் போது உடலில் இருக்க நச்சுக்களை வெளியேற்றி நம்மளோட உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Disclaimer under Section one oh seven of the Copyright Act nineteen seventy-six, allowance is made for fair use for purposes such as criticism, comment, news reporting, scholarship, and research. Fair use is a use permitted by copyright statute that might otherwise be infringing. Nonprofit, educational or personal use tips the balance in favor of fair use.